சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்ன? ரமலானுடைய மாதம் முதல் 10 ரஹ்மத்துடைய 10 என்று சொல்லுகிறோம். இரண்டாவது 10 மக்ஃபிரத்துடைய 10 என்று சொல்கிறோம். மூன்றாவது 10 நரக விடுதலைக்கான 10 என்று சொல்லுகிறோம். அன்பார்ந்தவர்களே, இப்படி ரமலானுடைய மாதத்தை மூன்றாக பிரித்து முதல் 10 ரஹ்மத்து கிடைக்கும், இரண்டாவது 10 மக்ஃபிரத்து கிடைக்கும், மூன்றாவது 10 மக்ஃபிரத்து கிடைக்கும் என்று படித்ததனால் நடந்தது என்ன தெரியுமா? பொதுவாக முஸ்லிம் சமூகத்திலே பார்க்கலாம், முதலாவது 10ல் என்ன செய்வாங்க? அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கம் காட்டுபவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டுபவனே எங்களுக்கு இரக்கம் காட்டு என்று முதலாவது 10ஓட முடிச்சுக்கொள்வாங்க. இரண்டாவது 10 அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனாண்டு பாவத்துக்கு மன்னிப்பு தேடுவாங்க. ரெண்டாவது 10ஓட அதையும் முடிச்சுக்கொள்வாங்க. மூன்றாவது 10 அல்லாஹும்ம அத்திக்னா மினன் நார், இறைவா நரகத்தை விட்டும் எங்களை விடுதலை செய்வாயாக என்று மூன்றாவது 10ல துவா கேட்பாங்க. அன்பார்ந்தவர்களே, இப்படி முதல் 10 ரஹ்மத்து, இரண்டாவது 10 மக்ஃபிரத்து, மூன்றாவது 10 நரக விடுதலை என்று பிரிப்பதற்கு ஏதாவது அடிப்படைகள் இருக்கின்றனவா என்று பார்த்தால், இப்னு குசைமா என்ற அவர்களுடைய ஹதீசு தொகுப்பிலே ஒரு நபிமொழியை பார்க்கலாம். சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அவங்க இந்த செய்தியை சொல்றதாக அறிவிப்பு செய்வாங்க. அந்த ஹதீஸ் மிகப்பெரிய ஒரு ஹதீஸ். எப்படி? உங்களுக்கு சங்கையான அருள் பொருந்திய பரக்கத்தான ஒரு மாதம் ரமலானுடைய மாதம் வந்திருக்கிறது. அந்த மாதத்தில் 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கிறது. அதிலே அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். இரவு நேரத்தில் நின்று வணங்குவதை உங்களுக்கு இபாதத்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். யார் ஒரு கடமையை இந்த ரமலான் மாதத்திலே நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு 70 ஃபர்துகள் நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும். ஒரு சுன்னத்தை செய்தவருக்கு 70 ஃபர்துகள் செய்த நன்மை கிடைக்கும். யார் ஒரு ஃபர்தை செய்கின்றாரோ அவருக்கு 70 ஃபர்துகளை செய்த நன்மை கிடைக்கும் என்று ஒரு நபிமொழியை சொல்லுவார்கள். ரமலானுடைய மாதத்தில் இது அதிகம் பேசப்படும். அந்த ஹதீசுடைய கடைசி பகுதியிலே வரக்கூடிய ஒரு செய்திதான், ஹுவ ஷஹ்ருன் அவ்வலுஹு ரஹ்மா. அந்த மாதம் இருக்கிறதே, அதனுடைய ஆரம்ப பகுதி ரஹமத்துக்குரியது. வ மக்ஃபிரா, அதனுடைய நடுப்பகுதி அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்குரியது. வஆஹிருஹு இத்கும் மினன் நார், அதனுடைய கடைசி பகுதி நரக விடுதலையை பெற்றுத்தரக்கூடியது என்று வரக்கூடிய இந்த நபிமொழி. அன்பார்ந்தவர்களே, இந்த நபிமொழியை பொறுத்தவரையில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு நபிமொழி. இதனுடைய அறிவிப்பாளர் தொடரை எடுத்துக்கொண்டால் அறிஞர்கள் இந்த அறிவிப்பாளர் தொடர் பலவீனமானது, மிக பலவீனமானது என்று தீர்ப்பு கொடுத்த ஒரு செய்தி. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதிலே சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு இந்த செய்தியை அறிவிப்பு செய்யக்கூடிய சயீத் இப்னுல் முஸையப் ரஹிமஹுல்லா, அவங்க ஒரு தாபிஈ, அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். ஹதீஸ் கலை அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த சயீத் இப்னுல் முஸையப் என்ற இந்த தாபிஈ சல்மானுல் ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு ஹதீஸையும் படித்ததற்கான எந்த சான்றுகளும் இல்லை. எனவே இது தொடர்பு அறுந்து போன முன்கத்தியான ஒரு பலவீனமான செய்தி. அதே போன்று இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சயீத் இப்னுல் முஸையப் ரஹிமஹுல்லா அவர்களுக்கு பிறகு வரக்கூடிய அறிவிப்பாளர் அலி இப்னு ஸைத் இப்னு ஜுத்ஆன் என்பவரை பொறுத்தவரையில் ஹதீசு துறையிலே எல்லா அறிஞர்களாலும் இவர் பலவீனமானவர். வலா யுஹ்தஜ்ஜு பிஹி, அவருடைய செய்தியை ஆதாரம் பிடிக்க முடியாது. அஹ்மத் இப்னு ஹம்பல் இமாம், இப்னு மஈன் ரஹிமஹுல்லா, நசாயி இமாம், இப்னு குஸைமா, இது போன்ற ஹதீஸ் கலையை துல்லியமாக ஆய்வு செய்கின்ற பல அறிஞர்களும் இவர் பலவீனமானவர், இவருடைய செய்தியை ஆதாரம் பிடிக்க முடியாது என்று சொல்வதை பார்க்கலாம். அபு ஹாத்தமுர் ராசி ரஹிமஹுல்லா ஹதீஸ் கலையிலே மிக பிரபல்யமானவர். அவர் சொல்கிற பொழுது பி அன்னஹு முன்கர், இந்த ஹதீஸ் நிராகரிக்கப்பட வேண்டியது, இந்த ஹதீஸ் முன்கரான ஒரு செய்தி, இது சஹீஹ் கிடையாது. அல் ஐனி ரஹிமஹுல்லா உம்தத்துல் காரி என்ற புகாரியுடைய விளக்க உரையிலே அவர்களும் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் நிராகரிக்கப்பட வேண்டியது, பலவீனமான செய்தி. இப்படி ஹதீஸ் கலை அறிஞர்கள் இந்த ஹதீஸை இது பலவீனமானது, அறிவிப்பாளர் தொடரில் நம்பகமற்றது என்ற செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே நேரம் ஒரு சில அறிஞர்கள் சொல்கிற பொழுது இந்த ஹதீஸ் சஹீஹான பல ஹதீசுகளுக்கு முரண்பட்டு வருகிறது. எப்படி முரண்படுகிறது? ரமலானுடைய மாதம் என்பது முதல் 10 ரஹ்மத்து, இரண்டாவது 10 மக்ஃபிரத்து, மூன்றாவது 10 நரக விடுதலை என்பதல்ல.
இந்த ரமலானுடைய மாதம் முழுக்கவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சுமந்து வரக்கூடியது. ஏன்? இதைத்தான் நானும் நீங்களும் விளங்க வேண்டும். இதா ஜாஅ ரமலான், ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரகத்தின் வாயில்கள் மூடப்படுகின்றன. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. இது முழு ரமலான். ரமலான் தலைப்புறை தென்பட்டு விட்டால் சுவனத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய அருளா இல்லையா? சுவனத்துக்குரிய மனிதர்களை அல்லாஹ் உருவாக்குகிறான். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தா இல்லையா? ரஹ்மத். நரகத்தின் வாயில்களை அல்லாஹ் மூடுகின்றான் என்றால் நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லுகின்ற பாவமான காரியங்களிலே மனிதர்களுக்கு ஒரு வெறுப்பை அல்லாஹ் உள்ளத்திலே போட்டு விடுகிறான். இது அல்லாஹ்வுடைய அருளா இல்லையா? அல்லாஹ்வுடைய அருள். இது முழு ரமலானுக்கும் சொந்தமானது. வசுஃபிதத்தி ஷயாத்தீன். ரமலான்ல நானும் நீங்களும் நல்லது செய்கிறோம்டா காரணம் என்ன? ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. சுபகு தொழாதே என்று சொல்கிற ஷைத்தான் ரமலானிலே கட்டப்பட்டிருக்கிறான். அதனால 330 நாள் சுபகு தொழாத எங்களுக்கு ரமலான் வந்தா சுபகு தொழுகிறது லேசாவிடுது. அப்படித்தானே? ஷாபான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஷாபானுடைய கடைசி பகுதி. இன்றைக்கு சுபகு தொழுகிறதுக்கு எங்கட உள்ளம் என்ன சொல்லிச்சுது? சுபகு தொழையெல்லாம் எங்களுக்கு கஷ்டம். அப்படித்தானே? சுபகுக்கு பாங்கு 5 மணி சச்சத்துக்கு சொல்லுதுண்டு வைங்க, இக்காமத்து 5:40 5:30 வரைக்கும் வருதுண்டு வைங்க, 5:25 5:20க்கு எழும்பினாலே சுபக தொழுதரலாம். அப்படி எழும்ப முடியாத நானும் நீங்களும் இன்னும் ஒரு கிழமை முடிஞ்சா எத்தனை மணிக்கு எழும்புவோம்? சுபகு பாங்குக்கு முன்னால அரை மணித்தியாலம் 40 நிமிஷத்துக்கு முன்னால எழும்புவோம். எப்படிடா வாப்பா இது? 330 நாளும் சுபகு பாங்குக்கே எழும்ப முடியல எனக்கு. ரமலானுடைய மாசம் வந்தா சுபகுடைய அதானுக்கு முன்னால 40 நிமிடத்துக்கு முன்னால எழும்புறேனே நான், எப்படி முடிந்தது? ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கிறான், தூங்கு என்று சொல்வதற்கு ஆள் இல்லை. அதனால எழும்புறது லேசா போயிருது இல்லையா? அன்பார்ந்தவர்களே, ரமலானுடைய தலைப்புறை வந்தவுடனே ஷவ்வாலுடைய தலைப்புறை வரும் வரையில் ஷைத்தானை அல்லாஹ் கட்டி போடுகிறான் என்றால் முழு ரமலானும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அள்ளி தருகின்றது. பாவ மன்னிப்பு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் சாம ரமதான், யார் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு பிடிக்கிறாரோ, மன் காம ரமதான், யார் ரமலானுடைய இரவு நேரத்தில் நின்று வணங்குகிறாரோ, மன் காம லைலத்தல் கத்ர், யார் கதிருடைய இரவை நின்று வணங்குகிறாரோ, இந்த மூன்று அமலம் செய்றவங்களுக்கு என்னங்க சிறப்பு? குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்றால் முழு ரமதானும் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறது. ஆனா இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? நடுப்பத்து மக்ஃபிரத்துக்குரிய பத்து. இல்லை சகோதரர்களே, முழு ரமதானும் ரஹமத்தை அள்ளி தருகிறது. முழு ரமதானும் மக்ஃபிரத்தை அள்ளி தருகிறது. நரக விடுதலை எப்படிங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன ஃபில் ஜன்னதி பாபன், சுவர்க்கத்துக்கு ஒரு வாயில் இருக்கிறது. யுகாலு லஹு ரய்யான், அந்த வாயிலுக்கு ரய்யான் என்று பெயர் சொல்லப்படும். யார் அதால் அழைக்கப்படுவாங்க? மறுமை நாளையில கேட்கப்படும், ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே என்று அழைக்கப்படும். நோன்பாளிகள் எழுந்து சென்று அந்த வாயிலால் சுவர்க்கம் நுழைந்தால் அந்த வாயில் மூடப்படும் என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். இது கடைசி பத்துக்கு மட்டும் சொந்தமானதா? இல்லை சகோதரர்களே, இல்லை. முழு ரமதானுக்கும் சொந்தமானதுதான். சுவர்க்கத்துக்கு தகுதியான மனிதர்களை உருவாக்குவது என்றால் இந்த நபிமொழி என்ன சொல்கிறது? அதை கடைசி பத்து மட்டும் என்று சொல்கிறது. எனவே இப்படி சஹீஹான ஹதீஸுக்கும் இந்த ஹதீஸ் முரண்படுவதோடு அந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடரில் தொடர் பறந்து போயிருக்கிறது. முன்கத்தியான பலவீனமான செய்தி. அலி இப்னு ஸைத் இப்னு ஜுதான் என்ற பலவீனமானவர் இடம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த இரண்டு காரணங்களை வைத்தும் இந்த ரமலாண்ட மூணு பத்தையும் மூணாக பிரித்து நோக்குகிறோமே, அது பலவீனமானது என்று விளங்கி நம்ம எப்படி மாறணும்? முதல் பத்துல மட்டும் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் கேட்க மாட்டோம். எப்படி கேட்போம்? இப்ப சொல்ல போறாங்க, இந்த பயான கேட்டுட்டு பாருங்கடா ரஹமத்தையும் கேட்கவான்னு சொல்றானுங்க அப்படின்னு சொல்ல போறாங்க. ரஹமத்தை கேட்க கூடாது என்று சொல்லவில்லை. முதல் பத்தை மட்டும் ரஹமத்துக்கு சொந்தமாக்காதீர்கள். அன்பாண்ட இஸ்லாமிய உறவுகளே, முழு ரமதானிலும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம், தராவீஹ் தொழுகைக்கு இடையிலே அல்ல, இரவு தொழுகைக்கு இடையிலே அல்ல, எப்பொழுதெல்லாம் துஆ செய்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுள்ளவனே, கருணை மிக்கவனே, எனக்கு உன்னுடைய ரஹ்மத்தை தந்துவிடுன்னு கேளுங்க. இந்த ரமலானை தந்த ரப்பே, இந்த ரமலானில் வாழுகிற பாக்கியத்தை தந்த ரப்பே, இந்த ரமலானின் மூலம் யாரெல்லாம் உன்னுடைய ரஹ்மத்தை பெறுவார்களோ அந்த கூட்டத்தில் என்னையும் சேர்த்திருந்து இந்த ரமதானின் 29 30 நாட்களில் எப்பொழுதெல்லாம் துஆ செய்கிற சந்தர்ப்பம் கிடைக்குமோ அப்பொழுதெல்லாம் கேட்போம். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். நடுப்பத்தில் மட்டும் ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா, குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு மன்னிப்பை விடுகிற மக்களாக மாறக்கூடாது. மாறாக இந்த முழு ரமலானிலும் எப்பொழுதெல்லாம் மன்னிப்பு தேடுகிற சந்தர்ப்பம் கிடைக்குமோ, துஆ செய்கிற சந்தர்ப்பம் கிடைக்குமோ, அப்பொழுதெல்லாம் ரப்பனா ஃபிர்லனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நீ மன்னிப்பை தந்துரு. இந்த ரமலானை தந்த ரப்பே, இந்த ரமலானில் வாழுகிற பாக்கியத்தை தந்த ரப்பே, இந்த ரமலானின் மூலம் நீ யாருக்கெல்லாம் மன்னிப்பை கொடுப்பாயோ அதன் கூட்டத்திலே என்னையும் சேர்த்து மன்னிப்பு தந்துவிடு என்று துஆ கேட்கின்ற சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் துஆ கேட்போம். ரப்பே, இந்த ரமலானிலே நீ யாருக்கெல்லாம் நரக விடுதலை கொடுப்பாயோ அந்த கூட்டத்திலே என்னை சேர்த்து விடு. 30 நாளும் கேட்போம் சகோதரர்களே, 29 நாளும் கேட்போம் சகோதரர்களே, 24 மணித்தியாலமும் கேட்போம் சகோதரர்களே, 60 நிமிடங்களும் கேட்போம் சகோதரர்களே. ஒரு நிமிடத்தில் இருக்கின்ற 60 செகண்ட், எந்த செக்கனில் துஆ கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தாலும் அல்லாஹும்ம அஅத்திக்னா மினன் நார், அல்லாஹுவே இறைவனே என்னுடைய ரப்பே நரகத்திலிருந்து என்னை விடுதலை செய்து விடு. இந்த ரமலானை அடைகிற பாக்கியத்தை தந்த ரப்பே, இந்த ரமலானின் மூலம் நீ யாருக்கெல்லாம் ரையான் என்ற சுவனவாயில் மூலம் சுவனம் நுழைகிற பாக்கியத்தை கொடுக்கிறாயோ அந்த பாக்கியத்திலே என்னையும் பேர் பதித்து சேர்த்து விடு ரப்பே என்று முழு ரமலானிலும் ரஹ்மத்துக்காக பிரார்த்திப்போம், மன்னிப்புக்காக பிரார்த்திப்போம், நரக விடுதலைக்காக பிரார்த்திப்போம் என்கிற முதலாவது பாடத்தை இந்த ரமதான் சுமந்து வருகின்ற ரஹ்மத் என்ற பாடத்திலே, அல்லாஹ்வுடைய அருள் என்ற பாடத்தின் விசாலத்திலே நானும் நீங்களும் படித்துக்கொண்டு இன்றிலிருந்தே அந்த ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் அல்லாஹ்வுடைய நரக விடுதலையையும் கேட்கின்ற மனிதர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வோமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வருகின்ற அந்த ரமதானை.